This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்பது இருபத்தஞ்சு Dhanalekshmi இருபதாவது ட்ராவோட கெஸ்ஸிங்கில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக இருபத்தி மூணு ஒன்பது இருபத்தஞ்சு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வந்திருக்கு. ஸோ அது என்ன மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம இருபத்தி நாலு ஒன்பது இருபத்தஞ்சு Dhanalekshmi இருபதாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா Annai lottery application, so டெஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், வீடியோ கீழே லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ டவுன்லோட் பண்ணி விளாண்டுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேரளா டியர் வந்து எல்லாமே கேம்ஸ் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் உங்களுக்கு three digit games, quick three digit, five minute game இருக்குது, அப்புறம் கலர் கேம்ஸ் இருக்குது. ஸோ நிறைய கேம்ஸ் இருக்குது. ஸோ ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ வின்னிங் அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விட்ராவல் கமிஷன் எதுவுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ விட்ராவல் போடுறீங்களோ அதே அமௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து வரும். ஸோ ரீசார்ஜுக்கு நிறைய போனஸ் இருக்குது. ப்ளஸ் ரெஃபரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போனஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆப் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஆப் பற்றி அதை பாருங்கள்.
ஸோ ஆப் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Annai lottery. So இதில் பார்த்தீங்கன்னா கேரளா டியர் ரெண்டுமே three digit, two digit, single digit எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வின்னிங் அமௌண்ட்டு எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்குது. எப்படி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறதும் how to ப்ளேயில் இருக்கும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியர் மூணு ட்ராவுமே வந்து வந்துடும். ஸோ டியர் உங்களுக்கு கேரளாவும் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட் வந்து ரிசல்ட் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது இல்லாமல் three digit quick three digit அதுவும் இருக்குது, அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ரெஃபரல் பண்ணுறது மூலியமாக, அதாவது my team list அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ரெஃபரல் பண்ணுறது மூலியமாக நிறையாவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரெஃபரல் கமிஷன் வந்து வரும். நீங்கள் அதை வச்சு உங்கள் பை பை நீங்கள் வந்து மந்த்லி ஒரு சேல்ரி மாதிரி நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக அது விட்ராவல் வேலெட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் ஃபோர். ஸோ நமக்கு வந்து போர்டு நம்பர்ஸ்லேருந்து ஒன்று நாலு. ஸோ ஏபி வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்துருந்துருக்கு. ஸோ ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வின்னிங் டிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்று நாலு ஒன்று ஏ போர்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிசி. ஸோ நாலு வந்து டபுள்ஸ் வந்ததுனால பிசி ஏபிசி. ஸோ மூணுமே வந்து ஒரு சூப்பரான வின்னிங். பட் டபுள்ஸ் எதிர்பார்க்கல. ஸோ ஓகே, நான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஒரு நல்ல நம்பர் தான். ஸோ நெக்ஸ்ட்டு ஏபிபிசிஏசி டூ டிஜிட்ஸில் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஏபி ஒரு ஏசி வந்து சூப்பரான வின்னிங் இருக்குது. ஸோ நேற்று வந்து நாலு வந்து அதிகமாகவே ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம், ஒன்றே நாளையும். ஸோ எதிர்பார்த்த மாதிரி நம்பர் வந்திருக்கு. பட் த்ரீ டிஜிட் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இதில் ஒரு ஃபோர் இருக்குது, இதுலலாம் four four one four. So box போட்டிருந்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே இந்த ஃபோர் ஃபோருங்கிறது பாஸ் ஆகிருக்கும். பட் டபுள்ஸ் எதிர்பார்க்கல. இல்லாட்டி இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்கலாம். த்ரீ டிஜிட்டில் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம Dhanalekshmi இருபதாவது ட்ராவில் வந்து ஒரு சூப்பரான வின்னிங் கொடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ ஏ போர்டு பக்கத்துல நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் டெய்லி போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் ஒன்று ஆறு நாலு. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் பார்த்தோன்னா எட்டு மூணு ஜீரோ. சி போர்டில் பார்த்தோன்னா ஒன்பது நாலு மூணு. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுது நீ அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி நான் கொடுத்துருக்க போர்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் நம்ம இந்த போர்டு நம்பர்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers பார்ப்போம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்குறது புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் ரெகுலராக வின்னிங்ஸ் கொடுத்துட்டு இருந்திருக்கோம். பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலே ஓகே தான். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஆறு ஒன்பது நாலு, ஒன்று ஆறு ஒன்பது நாலு. ஆல் போர்டு வந்து எட்டு மூணு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்து இந்த ஆறு நம்பர்லேருந்து நம்பர்ஸ் இருக்குது, உங்கள் கெஸ்ஸிங்கில் வருது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம எப்போவுமே சொல்லுவோம், நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படின்னா அந்த ஆறு நம்பர் தான். நம்ம இதில் என்ன மேக்ஸிமம் வின்னிங் வந்து கொடுத்துட்டு இருந்திருக்கோம். த்ரீ டிஜிட் நம்மளுக்கு ஃபோர் டிஜிட்லேருந்து எல்லாமே பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஆல் போர்டு ட்ரை பண்ணுறவங்க ஆல் போர்டு ட்ரை பண்ணுங்கள். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வச்சு டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணுறவங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஃபோர் டிஜிட் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஃபோர் டிஜிட் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து டூ டிஜிட் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் இப்போ எண்பத்தாறு பதிமூணு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தி ஒம்பது அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது, ஸோ அறநூற்றி முப்பத்தி நாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, நூற்றி அறுபத்தி ஒம்பது அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நம்பர்ஸ் வச்சு நீங்கள் டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபோர் டிஜிட் மேட்ச் ஆகும், ஃபோர் டிஜிட் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஏபிபிசிஏசி வந்து பார்க்கலாம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு அறுபது எழுபத்தி ஆறு பத்து நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு. ஸோ என்னோட கெஸிங் இருக்க டூ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ டூ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்படி ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம், ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணுறதுனா ஒன்றும் கிடையாது. இப்போ நாற்பத்தி ஏழுனா எம் எழுபத்தி நாலு, ஸோ எழுபத்தாறுனா அறுபத்தி ஏழு, ஜீரோ பத்துனா ஜீரோ ஒன்று அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நம்பர்ஸை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து த்ரீ டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்க்கலாம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஒன்பது, அறநூற்றி முப்பத்தி நாலு, நானூற்றி ஒன்று, தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஸோ முந்நூற்றி ஒன்று, சாரி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, எட்நூற்றி அறுபத்தி நாலு, ஸோ நெக்ஸ்ட்டு எட்நூற்றி பதினாறு. என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் நல்ல வின்னிங் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வரும்போது கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக வின்னிங் சான்சஸ் இருக்குது. So next winning trick numbers all board வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருங்க. ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளோட application Annai lottery application try பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு ரெஃபரல் கமிஷனே பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி ஒரு டென் தௌசண்ட் இந்த மாதிரி ரெஃபரல் கமிஷன் அந்த மாதிரி நிறையாவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆப் தான். நீங்கள் ஏஜென்ட்டை போய் ஏமாறுறதுக்கு இதை நீங்கள் நம்பிக்கையாக நீங்கள் வந்து போடலாம். ஆப் பொறுத்தவரையும் உங்களுக்கு ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு ஆல் the best. Next வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம். ஸோ மறந்துடாமல் உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அது கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே, பார்க்கலாம்.